வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, எல்லாம் முடிந்துவிட்டது. இனி செய்வதற்கென்று ஒன்றுமில்லை. எல்லா கதவுகளும் தாழிடப்பட்டுவிட்டது. நான் முன்னேறுவதற்கோ அல்லது முன்னே செல்வதற்கோ எந்த கதவும் எனக்காக இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருந்தாயே, இதோ செல்லமே, உனக்கான தாழிடப்பட்ட கதவுகள் திறக்கப்படும் நாள் இது. உன் மனதில் நாள்தோறும் குவிகின்ற வினாக்களோடு எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமாக வினாக்களை ஏற்படுத்த தோண்டுகோலாய் இருக்கின்றதா? அத்தனை வினாக்களுடனும் அத்தனை கேள்விகளுடனும் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருக செய்கின்றதா? எல்லாவற்றையும் நான் உணர்கிறேன் செல்லமே. அவை யாவும் அர்த்தமற்ற வினாக்கள் என்பதை நீயும் உணர்ந்து கொள். உன் வினாக்கள் எல்லாம் உன் தேவைகளுக்காகத்தானே இருக்கின்றது. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளை முன்னிட்டும் உன் வேண்டுதல்கள் நிறைவேறுவதை குறித்தும் தானே உன்னுடைய அத்தனை வினாக்களும் சுற்றி வருகின்றது. ஆனால் நீ எந்த வினாக்களும் எழுப்பாமலேயே உனக்கானது உன்னை வந்து சேர்ந்துவிடும். உன் வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறிவிடும். மனது முழுவதும் காயங்களுடன் இருக்கின்றாய். காயங்கள் ஆறுவதற்கு முன்பாக மேலும் காயங்களையும் ரணங்களையும் சந்தித்து கொண்டே இருக்கின்றாய். எதற்காக முருகா என் வாழ்வில் இத்தனை ரணங்களை கொடுக்கிறீர்கள்? நான் மட்டும் உங்கள் பிள்ளை இல்லையா என்றெல்லாம் நீ கேட்பதையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, ஒரு காயத்தால் தான் எல்லோரும் வாழ்க்கையை புரிந்து கொள்கிறார்கள். காயம் பட்டவருக்கு வலி, அந்த வலியிலிருந்து மீண்டு வர வேண்டும். அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவமும் ஒரு பாடமாகும். வலி கொடுத்தவர்கள் வருந்தும் காலமும் நிச்சயம் வரும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள், அதில் அவர்கள் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அதுவும் அவர்களுக்கு ஒரு அனுபவ பாடமாக அமையும். காயங்கள் படும்போது வலி இருக்கத்தான் செய்யும். அந்த வலிகள் அதிகமாகும் பொழுதும் இனிமேல் என்னால் தாங்க முடியாது என்று நீ ஒரு உச்சத்திற்கு வரும்பொழுதும் அந்த வலிகளை நீ மறக்கும் வண்ணம் இன்ப காலங்கள் ஆரம்பமாகும். உனக்கான பெரும் இன்பம் உன்னை தேடி வரும். எதை நினைத்தும் கலங்காமல் தைரியமாயிரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.